ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. நம்ம சேனலில் கடைசியாக வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஒரு சில காரணங்களால் வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல. ஸோ நிறைய வேலை ஒர்க்லாம் இருந்ததுனால வீடியோஸ் கண்டென்ட் நல்ல நல்ல கண்டென்ட் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கொடுக்க முடியல அப்படின்றதால வீடியோஸ் வந்து எடுக்காமல் இருந்திருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சோலாரில் இயங்கக்கூடிய ஓப்பன் வெல் BLDC பம்போட ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய மாடல் நம்ம சேனல் வந்து போட்டிருக்கோம். BLDC pump and submersible pump, open well type எல்லாமே வந்து போட்டிருக்கோம். DC brush type pump எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 114 வோல்ட்டில் 900 வாட்ஸு ஓப்பன் வெல் மோட்டர். இது சோலாரில் இயங்கக்கூடிய motor with external driver controller வரக்கூடிய அந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கஸ்டமருக்காக வாங்கியிருந்தோம். சரி, இது நம்ம வீடியோ எடுத்து போட்டால் நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மோட்டரை பற்றின இன்ஃபர்மேஷன் அண்டு இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, இது எவ்வளோ ஹைட்டு தண்ணி வரும், எத்தனை லிட்டர் பர் ஹவருக்கு வரும், எத்தனை வோல்ட்டு, எத்தனை வாட்ஸு, எவ்வளோ சோலார் பேனல் போடணும், இதுக்கு இந்த மோட்டரோட காஸ்ட்டு, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரி SOLAR BLDC பம்போட சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா வீடியோவில் நிறைய விஷயங்களை சொல்கிறோம். நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது திருப்பி திருப்பி ஒரே விஷயம் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதனால் வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் மோட்டரை பற்றின சொல்கிறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கங்க. ஸோ நம்ம சேனலில் போகிற வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு சிலர் நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத கமெண்ட்லாம் வந்து பண்ணுவாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, இது வந்து யூடியூப்பில் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு வீடியோ வந்து யூடியூப்பில் கிடைக்குது. ஸோ ஒரு மோட்டர் வந்து இது மார்க்கெட்டில் இருக்குது, சோலாரில் இயங்கக்கூடிய மோட்டர். இது எப்படி இருக்குது, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை ஃப்ரீயாக நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? இது சேல்ஸ், அதாவது எங்களோட சேல்ஸு பிஸ்னஸை தவிர்த்து இந்த வீடியோ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு போய் சேரணும். இது ஒரு பொருள் இருக்குது, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு போய் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றத வீடியோ வந்து எடுத்து போடுறோம். ஸோ அது மூலியமாக ஒரு சில ஆர்டர் வருது, அதை வச்சு நாங்கள் பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிறோம். எங்களோட தேவையானோ அதை நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு இது பிஸ்னஸாக யாரும் பார்க்காதீங்க. வீடியோ பார்க்கும்போது இது பிஸ்னஸ்க்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பார்க்காதீங்க. முதல் விஷயம், உங்களுக்கு ஒரு விஷயம் இதனால் தெரியுது, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்கிட்ட மோட்டர் வாங்கினாலும் சரி, இல்லை வெளியில் யாருக்கிட்ட வாங்கினாலும் சரி, இல்லை மோட்டரே வாங்கலை ஐடியாவே இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி விஷயங்களை ஃப்ரீயாக கிடைக்கும் போது அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாலேஜ் வந்து கற்றுக்கிறது வந்து தப்பு கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கற்றுக்கினே இருக்கலாம். உங்களோட அறிவு தான் வந்து பார்த்திங்கன்னா மென்மேலும் வளர்ந்துன்னு இருக்கும். ஸோ அதனால் இலவசமாக ஒரு வீடியோ வந்து கிடைக்குது அப்படின்னா அதில் போய்ட்டு தேவையில்லாத கமெண்ட்லாம் பண்ணாமல் உங்களுக்கு இதில் என்ன தேவையோ அதை எடுத்துக்கங்க. ஒரு சில விஷயங்கள் தப்பாக இருந்துச்சுன்னா இது தப்பு, சார் மாற்றி சொல்லியிருக்காங்க, சரி நம்ம இதை சரியாக எடுத்துப்போமே அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை வந்து மாற்றிக்கணும். ஏன்னா வீடியோ வந்து எடுக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் சொல்லணும். அதில் ஒரு சில விஷயங்கள் தப்பாக கூட பேசும்போது வரும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஸோ இது நிறைய நிறைய டைம் நான் வந்து வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிருப்பேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே உனக்கு தெரியல, சும்மா காட்டியும் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு என்ன தெரியுதோ அதை சொல்கிறேன். உங்களுக்கு அதில் என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயம் இருந்தால் விட்டுடுங்க.
வீடியோ பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலாம் தள்ளி விட்டு கூட போகலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மோட்டருக்குள்ளே வந்து வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் பற்றி நம்ம பேசி ஆகணும். மோட்டர் எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம பேசலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பற்றி பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, கொரியரில் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணுறது, நீங்கள் மாற்றி கொடுப்பீங்களா என்ன அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ல எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் சைடு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிளிப்பு வந்துடும். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை டைட் பண்ணி அனுப்பிடுவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு, கண்ட்ரோலர், வாரண்டி கார்டு, அதுக்கான பில்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ வுட்டு பேக்கிங் அப்படின்றதுனால கொரியரில் வந்து அந்த டேமேஜும் மேக்ஸிமம் வந்து ஆகாது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பபுள் ரேப்பர் அண்ட் இந்த கண்ட்ரோலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பபுள் ரேப்பர் எல்லாமே போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதால் நீங்கள் பேக்கிங்கை பற்றி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரி பண்ண வேணாம். இந்த மாதிரி காஸ்ட்லியான மோட்டர், இந்த மாதிரி பிஎல்டிசியில் open well type with external controller வர மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு பேக்கிங்கில் வரும். ஒரு சில மாடலுக்கு சப்மர்சிபிள், அதாவது போருக்குள்ளே போடுற மோட்டருக்கு ஒரு சிலதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அட்டை பாக்ஸில் வந்து பேக்கிங் வரும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் அந்த டேமேஜும் வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொரியர் பற்றி எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். அப்படி சப்போஸ் எதனா கொரியரில் டேமேஜ் வந்தாலும் எங்கிட்ட இந்த மெட்டீரியல் வாங்கும்போது நீங்கள் அதை ஒரு வீடியோ வந்து எடுத்துனீங்கன்னா போதும். சப்போஸ் டேமேஜ் இருந்தால் நாங்கள் வந்து வேறு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருவோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பாக்ஸு. பேக்கிங் பற்றி தெரிஞ்சுங்க, எடுத்து ஓரம் வச்சிடலாம். ஸோ கைஸ், இப்போ நம்ம பேக்கிங் பற்றி பார்த்துருவோம். அதை எடுத்து அப்படியே ஓரம் வச்சுட்டு மோட்டருக்கு வந்து வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா BLDC open well pump இது. ஸோ பம்போட அவுட்லுக் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இதோட material quality and input output அதெல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டர்னல் டிரைவர் பற்றியும் நான் நிறைய சொல்கிறேன். ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கோம், நிறைய மாடல் வந்து சேனல் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் இந்த மாதிரி சோலார் பம்ப் எல்லாமே. பட் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 114 வோல்ட்டில் 900 வாட்ஸ் இது. ஸோ இந்த மாடலில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து கையை பிடிச்சி மோட்டர் தூக்கிறதுக்காகவும் அண்டு கயிறு கட்டி மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே நிற்க வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட டாப் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயருக்கான அந்த இதுவுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வழியாக தான் பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது பம்போட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்னு சொல்லுவாங்க. இது பம்போட ஹெட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பம்போட பாட்டம் சைடு, இது அவுட்லெட்டு. இதுவுமே ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த சென்டர் பாயிண்ட் இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த போல்டு நெட்டு இங்கே இருக்கிற இந்த அலாங்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. So stainless steel. So இது எதனால் இது எஸ்எஸ்ல மாற்றிருக்காங்க? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது இரும்பில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ தண்ணிக்குள்ளேயே மோட்டர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி சர்வீஸ்னு வரும்போது சுத்தமாக கழட்ட முடியாமல் அந்த கம்பியை உடச்சி எடுக்கிற கண்டிஷன் வந்து வந்துடுது. ஸோ அதனால் துரு பிடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த போல்டு நெட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் ஃபியூச்சரில் ஏதாவது சர்வீஸ்னு வந்தாலும் ஈஸியாக வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம், மெட்டீரியல் லாஸ் இல்லாமல். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மோட்டரோட அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு இது 3 இன்ச் அவுட்லெட் தரக்கூடிய அந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்ப் இது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குது, ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன், மெதுவாக வந்து பாருங்கள். ஸோ நேம் வந்து பார்த்தீங்கன்னா intelligent brushless DC submersible pump அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
Model number and voltage, power, வாட்டரோட ஃப்ளோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் சைடு இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சக் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த செக்ஷன் இது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேஸ்ட் அயனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய பெரிய டஸ்ட் எதுவும் போகாத மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. பட்டு நீங்கள் ஒரு நல்ல தண்ணியில் தான் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வந்து யூஸ் பண்ணணும். அதிகமாக குப்பை டஸ்ட்டு தழை அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா யூஸ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. பட் உள்ளே போயிட்டு சிக்கிக்கிச்சு அப்படின்னா நம்மளுக்கு பம்பு சப்போஸ் லாக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் மதர் போர்டு கம்ப்ளைண்ட் ஆகும், காயில் கம்ப்ளைண்ட் ஆகும், எல்லாமே போயிடும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கணும். இந்த பம்பு கூட வந்து பார்த்திங்கன்னா 2 மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1.5 ஸ்கொயர் mmல 3 ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்குது. UVW அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ட்ரோலரில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து கொடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாடல் 1.5 ஸ்கொயர் mm ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மோட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது 2.5 ஸ்கொயர் mm ஒயர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லென்த் அதிகமாக எடுத்தும் போதுனால டிசி பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் வந்து லாஸஸ் வரும். ஸோ அதனால் கேபிள் வந்து நல்ல கேபிளாக போட்டிங்க அப்படின்னா அந்த வோல்டேஜ் லாஸ் பவர் லாஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வந்து பவர் கொடுத்தீங்க அப்படின்னா மோட்டர் வந்து நல்லா ரன் ஆகும். ஸோ அதனால் 2.5 ஸ்கொயர் mm வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. 2 மீட்டருக்கான ஒயர் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்துடும். ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் தனியாக ஒயர் வாங்கி கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இது மோட்ரு குவாலிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த மோட்டரோட வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் ஸோ இந்த மாதிரி BLDC மோட்டர்னாலே குவாலிட்டி கம்மி, நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நினச்சின்னு இருக்காங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நினச்சின்னு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெயிட் போட்டு காமிக்கிறேன் இது. ஸோ கேஸ் மோட்டரோட வெயிட் மட்டும் பார்க்குறீங்க 13.200, அதாவது 13 கிலோ 200 கிராம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வெயிட் இருக்குது. ஸோ 13 கிலோ பார்த்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம பம்பை பற்றி பார்த்துறோம். இன்னும் ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது மோட்டரை பற்றின டீட்டெயில்ஸு. இப்போ அடுத்து என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வாரண்டி கார்டு. ஸோ நீங்கள் மோட்டர் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாரண்டி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர் போட்டு அந்த டேட் போட்டு வந்துடும். 1 இயருக்கான சர்வீஸ் வாரண்டி இந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது BLDC பம்புக்கு. ஸோ இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும். வேறு என்னென்ன ப்ராடக்ட்லாம் அந்த ரிப்ஸ் கம்பெனியில் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்டையும் கிடைக்கும். ஸோ மோட்டரோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ஸு கேரளாவில் இருக்குது இந்த கம்பெனி, ஓகேங்களா. இப்போ தமிழ்நாடு அண்ட் இந்தியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட அந்த BLDC pump தான் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ சர்வீஸ் நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இப்போதைக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற பெஸ்ட்டு கம்பெனினா அந்த ரிப்ஸ் அப்படிங்கிற கம்பெனி தான். பட் மோட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைனா இம்போர்ட்டட் தான். இங்கே எதுவுமே மேனுஃபேக்சரிங் இங்கே பண்ணுறது கிடையாது. எல்லாமே இம்போர்ட் பண்ணி சேல்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே நடக்குது. ஸோ தமிழ்நாட்டில் ஒரு டீலர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்ஸ் கம்பெனிக்கு. ஸோ வாரண்டி கார்டு உங்களுக்கு கூட வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய மாடல் மோட்டர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என் PDF வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதில் நிறைய மாடல் இருக்குது. Borewell type and open well type எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாடல் நம்பர் மாத்திரம் பார்த்துட்டு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான காஸ்ட்டு அண்ட் சோலார் பேனல் என்ன போடணும் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லிவிடுவேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செக்ஷனு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டிரைவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் டிரைவர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மதர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல்னால் உள்ளே வந்துடும் உங்களுக்கு மோட்டருக்குள்ளே. ஸோ எக்ஸ்டர்னல் மதர் போர்டு அப்படின்னும் போது உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டர் மாதிரி வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா OWCEன்னு இருக்குது பாருங்கள். 114 வோல்ட்டு 900 வாட்ஸு 11 23-3 அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாடல் நம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து இருக்கும். ஸோ OW அப்படிங்கிறது ஓப்பன் வெல்லு, சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் எக்ஸ்டர்னல் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 114ங்கிறது வோல்டேஜ், 900ங்கிறது வாட்ஸு. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 11ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு எவ்வளோ ஹைட் வந்து தண்ணி தள்ளும் அப்படிங்கிறது 11 மீட்டர். இந்த 23 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட லிட்டர் 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23,000 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அவுட்டில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். 3ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட அவுட்லெட் சைஸு 3 இன்ச்சு இங்கே இருக்கும். ஸோ ஓகேங்களா? அதை வந்து இங்கே இந்த மாடல் நம்பர்லேயே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட 11 மீட்டர் ஹைட்டு, அதை அடியில் கணக்கு பண்ணிங்க அப்படின்னா 37 அடி, 23,000 லிட்டர் பர் ஹவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 114 வோல்ட்டு அண்டு மினிமம் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 80 வோல்ட்லேருந்து 190 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். அதாவது 80 வோல்ட்லேருந்து 190 வோல்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அண்ட் மேக்ஸிமம் வோல்டேஜ் இது. ஸோ மோட்டரோட வாட்ஸ் 900 வாட்ஸு. சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1000 வாட்ஸுக்கான சோலார் பேனல் நீங்கள் வந்து போடணும். அதாவது 114 வோல்ட்டில் 1000 வாட்ஸுக்கான சோலார் பேனல் வந்து போடணும். ஸோ அவுட்லெட்டு 3 இன்ச்சு. ஸோ இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற எல்லா மாடலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் கனெக்ஷன் பண்ணுறதுக்கான டயக்ராம் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் பேசிக்கான இதெல்லாம் கற்றுக்கலாம். இப்போ நாம பார்த்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 114 வோல்ட் அப்படின்றதுனால 545ல் ரெண்டு பேனல் வந்து சீரியஸில் பண்ணி போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் ஆஃப் மோட்டருக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே அவுட்லெட் சைஸு அண்ட் டயாமீட்டர் இதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்பலர் வந்து பார்த்தீங்கன்னா full and full SS impeller வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ SS அப்படின்றதுனால துரு பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரத்தில் பெண்ட் ஆகாது, உடையாது. ஸோ நிறைய பெஸ்ட்டான விஷயம்லாம் வந்து இந்த மோட்டரில் வந்து இருக்குது. Full cast iron and SS body அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க மோட்டருக்கான bodies. And next external driver வந்து ஒரு ஒரு வோல்டேஜுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டிரைவர் வந்து ஒரு ஒரு மாடலுக்கு வந்து வந்துடும். மோட்டருக்கான இமேஜ் அண்ட் பிக்சர் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டீரியல் ஆஃப் பம்ப் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு அவுட்லெட் காஸ்ட் அயன், பம்போட ஹெட் காஸ்ட் அயன் அண்டு பம்போட பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலு, இது bottom up and centre point மாடலில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்பலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் கொடுத்துருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. மோட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டருக்கான cable and DC MPPT function controller வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கண்ட்ரோலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது 1 இயருக்கான வாரண்டி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ஃபீச்சர்னு சொல்லிட்டு போட்டு medium lift and large flow. So உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Permanent magnet DC brushless motor அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு BLDC water pump இது, அதாவது ப்ரஷ் இல்லாத வாட்டர் பம்பு. லைஃப் நல்லா வரும், கம்மியான கரண்ட்டு தான் எடுத்துக்கும், பட் உங்களுக்கு நல்ல பவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி மோட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இப்போ இந்த டீட்டெயில்ஸ் எடுத்து ஓரம் வச்சிடலாம். ஸோ கைஸ், இப்போ நம்ம இந்த எக்ஸ்டர்னல் டிரைவரை பற்றி பார்க்கலாம். இந்த எக்ஸ்டர்னல் டிரைவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான மதர் போர்டு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது மதர் போர்டு வந்து இன்டர்னல் டிரைவர்னால் உங்களுக்கு மோட்டருக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் டிரைவரில் வெளியே தனியில் இந்த மாதிரி பாக்ஸில் வந்து கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸ் பார்க்கறது உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டார்டர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மினி டிஸ்பிளே இருக்கும். இந்த டிஸ்பிளேவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் எவ்வளோ ஆம்ஸ் எடுத்துக்குது, சோலார் பேனல்லேருந்து எவ்வளோ வாட்ஸ் வருது, எவ்வளோ வாட்ஸ் வந்து மோட்டருக்கு போகுது, அண்டு மோட்டரோட ஆர்பிஎம், வோல்டேஜ் அது எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஸோ பவர் ஆனில் இருக்கா, MPPT function work ஆகுதா, தண்ணி கிணத்துல வந்து தண்ணி இருக்கா, மோட்டர் கரெக்டாக ஓடுதா, எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மூலியமாக வந்து பார்த்துக்கலாம். இந்த லைட் இண்டிகேஷன் வச்சு நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்க்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. Settings, up down, enter, on off, ஸ்விட்ச் பண்ணுறது அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பாட்டம் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் இன்புட் அண்ட் அவுட்புட் எடுக்கிறதுக்கான அந்த போர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இன்டர்னல் டிரைவர் மாடலுக்கும் எக்ஸ்டர்னல் டிரைவர் மாடலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, எது பெஸ்ட் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இன்டர்னல் டிரைவரை பற்றி பார்க்கலாம். ஸோ மோட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் வந்துடுறதுனால ஸோ ஃபியூச்சரில் மோட்டரில் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு மதர் போர்டில் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கா இல்லை காயில் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ஸோ மோட்டர் வந்து கிணத்துக்குள்ளேருந்து வெளியே எடுத்து, ஸோ கிணத்து டைப்பாக இருந்தால் கிணத்துக்குள்ளே எடுக்கணும், போர்வெல் டைப்பாக இருந்தால் போருக்குள்ளேருந்து மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கணும். எடுத்து அந்த மோட்டரை வந்து சர்வீஸ் சென்டருக்கு அனுப்பி அதை கைட்டி செக் பண்ணால் மட்டும் தான் தெரியும் அது டிரைவரில் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கா இல்லை காயில் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டிரைவர் மாடல்னால் நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து கிடையாது. ஸோ மதர் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா நம்ம வெளியில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ காயில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த கண்ட்ரோலர் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ பவர் சப்ளை எல்லாம் கரெக்டாக தான் வருது, ஆனால் மோட்டர் ஓடலை, பவர் சப்ளை அவுட்புட்டில் வருது, மோட்டர் ஓடலை அப்படின்னும் போது காயில் தான் ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து கைட்டி பார்த்துக்கலாம். இல்லை கண்ட்ரோலரே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை அப்படின்னும் போது காயில் நல்லா இருக்குது, இந்த கண்ட்ரோலர் தான் வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி கண்ட்ரோலர் மட்டும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் டிரைவர் வச்ச மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பேனல்லேருந்து எவ்வளோ ஆம்ஸு, எவ்வளோ வாட்ஸு, வோல்டேஜ், அந்த ஆர்பிஎம் லெவலு, அந்த செட்டிங்ஸு ஆன் ஆஃப் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக தான் வந்து மீட்ரு மாதிரி வாங்கி வச்சுக்க முடியும். ஸோ வெறும் சப்ளை கொடுத்தா மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓடும். அது எவ்வளோ கரண்ட் எடுத்துக்குது, என்ன பண்ணுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ எக்ஸ்டர்னல் டிரைவர் மாடலில் அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோலர்லேயே வந்துடுறதுனால தனியாக நம்ம எந்த ஒரு பொருளையும் வாங்கி வைக்க தேவையில்லை. ஸோ எந்த வெயிலுக்கு எவ்வளோ வோல்டேஜ் வருது, வெயில் குறைஞ்சா எவ்வளோ வோல்டேஜ் வருது, மோட்ரு எப்போ ஓடும் எப்போ ஓடாது அப்படிங்கிறது எல்லாமே இது மூலிமா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பெரிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எக்ஸ்டர்னல் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு மோட்டரை பற்றி தெரியாது, தெரியாதவங்க புதுசாக போடும்போது இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுனாங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசியில் ஒரு சர்வீஸ் வந்து கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ எப்படி ஒர்க் ஆகுது எல்லாமே தெரியும். நிறைய பேருக்கு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக வந்து சொல்லி புரிய வைப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக எடுத்துக்க சொல்லுவேன். பட்டு இதுக்கும் இன்டர்னல் டிரைவருக்கும் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ காஸ்ட்டை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து மாறும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட விலை என்ன அப்படிங்கிறத கேட்பீங்க. ஸோ இந்த மோட்டரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ப்ளஸ் கண்ட்ரோலர் ரெண்டும் சேர்த்து 17,500 ரூபா வரும்.
ஸோ இந்த மாடலுக்கு இது எப்போ வேணால் ரேட்டு ஏறலாம், எப்போ வேணால் இறங்கலாம். அதேமாதிரி ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைம் இருக்குமா இருக்காதான்னு சொல்ல முடியாது. கம்பெனியில் என்ன இருக்கோ அதை நம்ம சொல்ல முடியும். ஸோ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டேன். ஸோ இதுதான் ரேட்டுன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை குறைஞ்சிருக்கலாம், இல்லை ஏறி கூட இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. இந்த மோட்ரு மட்டும் கிடையாது, இது போல் நிறைய மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ 4 இன்ச்சு டெலிவரி, அதாவது 1 இன்ச்சிலேருந்து 4 இன்ச் வரைக்கும் இந்த மாதிரி BLDC pump இருக்குது. 24 வோல்ட்லேருந்து ஒர்க் ஆகிற மாதிரி 24 வோல்ட்டுலேருந்து உங்களுக்கு 380 வோல்ட்டு, 400 வோல்ட்டு, 500 வோல்ட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி கூட மோட்ரு வந்து இருக்குது. அந்த ஹைட்டு ப்ளஸ் வாட்டரோட லெவலை பொறுத்து உங்களுக்கு மோட்ரு வந்து வோல்டேஜ் அண்ட் வாட்ஸ் வந்து மாறும். ஸோ இப்போ மேக்ஸிமம் மோட்டரை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தாச்சு. 1 இயர் சர்வீஸ்க்கான வாரண்டி இருக்குது இதுக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ யாரும் பயப்பட வேணாம் மோட்டரை பற்றி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரிப்ஸ் கம்பெனியோட தமிழ்நாட்டோட டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம. ஸோ நிறைய பேருக்கு மோட்டர் வந்து எடுத்து கொடுத்துன்னு இருக்கோம். ஸோ யாருக்காச்சும் தேவை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொடுத்து வாங்குறதுக்கு பயம் இருக்கும். ஸோ அந்த பயம் நம்மக்கிட்ட தேவையில்லை. அமௌண்ட் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக 3 to 4 டேஸில் உங்கள் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகிடும். ஸோ எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் இதை பற்றி. யாருக்காச்சும் இந்த மாதிரி BLDC சோலாரில் ஓடக்கூடிய BLDC water pump தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்பர் ஓடின்னு இருக்கும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுங்கள். ஒரு டைம் கால் எடுக்கல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி டேட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். PDF send பண்ணுறேன். நிறைய மாடல் இருக்குது. எது வேணுமோ டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் வந்து பண்ணிவிடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்கும். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஸோ புரியல அப்படின்னா திருப்பி ஒரு டைம் வீடியோ வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களே சந்திக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிஸ்னஸை தவிர்த்து வியாபார நோக்கம் இல்லாமல் தனியாக மக்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறத வீடியோ வந்து பண்ணுறோம். எல்லோரும் வந்து பிஸ்னஸ்க்காக தான் அவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க. மோட்டர் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.